காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகளால் வடக்கு கிழக்கில் முன்னெடுக்கப்படவுள்ள சர்வதேச நீதி கோரிய போராட்டத்திற்கு தமிழர் தேசமாக அனைவரும் அணிதிரள வேண்டும் என யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் கோரிக்கை விடுத்துள்ளது. எதிர்வரும் முப்பதாம் தேதி காணாமலாக்கப்பட்ட உறவுகள் முன்னெடுக்கும் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து யாழ் ஊடக அமையத்தில் நடத்திய ஊடக சந்திப்பின் போதே பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய பிரதிநிதிகள் இவ்வாறு தெரிவித்துள்ளனர்.
வரும் ஆவணி மாதம் முப்பதாம் தேதி சனிக்கிழமை அன்று வடக்கு கிழக்கு வலிந்து வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்களின் சங்கம் தங்கள் பிள்ளைகளை தேடி சர்வதேச நீதி விசாரணை கோரி போராட முனைந்துள்ளனர். வடக்கு கிட்டு வடக்கிலே கிட்டு பூங்காவிலிருந்து செம்மணி வரையிலும், கிழக்கிலே கல்லடி பாலத்திலிருந்து காந்தி பூங்கா வரையிலும் சர்வதேச நீதிக்கான மாபெரும் கனவு கவனஈர்ப்பு போராட்டத்தை நடத்துவதற்கு தீர்மானித்துள்ளனர். அதற்கு யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்று மாணவர் ஒன்றியமாக நாம் அதற்கு ஆதரவினை வழங்கு வழங்குவதுடன் பக்க பக்கபலமாகவும் இருப்போம் என்று சொல்லிக் கொள்கின்றோம். வடக்கு கிழக்கு வாழ் தமிழர் தேசமாக போராட்டம் களத்திற்கு நாங்கள் அணிதிரள வேண்டும் என்று கோரிக்கை வைப்பதுடன், இந்திய அரசியல் அரசியலில் ஆர்வம் செலுத்தும் எங்கள் தமிழ் இளந்தலைமுறையினர் எங்கள் மக்களின் பிரச்சினைகளில் பெரிதும் அக்கறையின்றி இருப்பது மனவருத்தத்துக்குரிய விடயமாகவே காணப்படுகின்றது. எனவே எங்கள் நிலத்தினுடைய அரசியலை புரிந்து கொண்டு எங்கள் மக்களுக்காக, காணாமல் ஆக்கப்பட்ட எங்களுடைய உறவுகளுக்காக போராட்ட களத்திற்கு அனைவரும் ஒன்று கூடி வர வேண்டும் என்று பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமாக நாம் கேட்டுக்கொள்கின்றோம்.